ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையான டெஸ்ட் சீரிஸ் வந்து ஒரு வழியாக நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த டெஸ்ட் தொடர் இந்தியாவுக்குன்னு பார்த்தோன்னா நம்ம வெஸ்ட் இண்டீஸ் கூட நம்ம ஹோமில் 2 போட்டியில் வந்து ஆட போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து ஏசியா கப் வந்து இருக்குது. இப்போ வந்து அந்த ஏசியா கப்புக்கான ஸ்குவாடு, அதேமாதிரி வெஸ்ட் இண்டீஸ் ஸ்குவாடில் டெஸ்ட் ஸ்குவாடில் யார் யாரெல்லாம் வந்து இருக்க போகிறாங்க, பிளேயிங் லெவனில் யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். மெயினாக தமிழக வீரருக்கு ரெண்டு, ஒருத்தருக்கு இல்லை ரெண்டு பேருக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பு வந்து கிடச்சிருக்கு. அதே மாதிரி விக்கெட் கீப்பர் பேட்டர் ஒருத்தருக்கும் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. கில்லு வந்து ஃபாரின் மண்ணிலே வந்து 4 செஞ்சுரி அடிச்சிட்டாரு. அப்படி இருக்கிறப்ப இந்தியன் மண்ணில் சொல்லவே வேணாம், வேறு லெவலில் டீமை வந்து கொண்டு போவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போதைக்கு வந்து இந்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு முதல் தொடரும் கடைசி தொடரும் வந்து டஃப்பாக போட்டுருவாங்க. முதல் தொடர் நமக்கு வந்து இப்போ இங்கிலாந்து கூட அதில் 5 மேட்ச்சு, அதில் ஒரு 3ல் ஜெயிச்சு தொடரை கைப்பற்றி இருந்தோம் அப்படின்னா நம்ம ஒரு செகண்ட் பிளேஸ் வந்து போயிருக்கலாம். பட் 2ல் தான் ஜெயித்தோம். இங்கிலாந்து 2ல் ஜெயிச்சு தொடர் வந்து சமநிலையில் வந்து முடிஞ்சிருக்கு. அதேமாதிரி கடைசி தொடர் வந்து ஆஸ்திரேலியா கூட வச்சுருவாங்க. அது வந்து ரெண்டுமே அவே தான். இப்போ இங்கிலாந்து மண்ணில் ஆடணும், ஆஸ்திரேலியா தொடரும் கண்டிப்பாக ஆஸ்திரேலியாவில் தான் வந்து இருக்கும். பெரும்பாலும் அதற்கான வாய்ப்பு தான் வந்து இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நம்ம அந்த டேபிள் டாப்பராக வரணும், முதல் 2 இடத்த பிடிக்கணும்னா நடுவில் ஆடக்கூடிய எல்லா டெஸ்ட் தொடருமே நமக்கு வந்து முக்கியம். நடுவில் நம்ம வந்து நியூசிலாந்து கூட ஆடுவோம், சவுத் ஆஃப்ரிக்கா கூட ஆடுவோம், இந்த வெஸ்ட் இண்டீஸ் கூட ஆடுவோம், ஆப்கானிஸ்தான் கூட ஆடுவோம். அப்போ இந்த மாதிரி தொடர்களை நம்ம வந்து ஜெயிச்சே ஆகணும். அப்போ தான் வந்து நம்மளால் முதல் 2 இடத்த வந்து பிடிக்க முடியும். அடுத்த 2027 நடக்க போகிற வேர்ல்டு கப்புக்கு வந்து கில்லு தலைமையில் இந்தியா வந்து ஆட போகிறாங்க. அப்போ டீமும் ஓரளவுக்கு வந்து செட்டில் ஆகிட்டு இருக்கு. அப்போ அந்த மாதிரி சூழலில் இந்த வெஸ்ட் இண்டீஸ் தொடரில் வந்து யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா இப்போ இருந்த ஸ்குவாடில் இருக்க பெரும்பாலான வீரர்கள் வந்து இருப்பாங்க. ஒரு 4-5 பேர் மட்டும்தான் வந்து சேஞ்ச் ஆவாங்க. அப்போ ஸ்குவாடில் வந்து ஓப்பனிங் யார் அப்படின்னா சேம் தான், ஜெய்ஸ்வால் மற்றும் ராகுல், இவங்க 2 பேர் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ இதில் வந்து ஜெய்ஸ்வால் கலக்கிட்டு இருக்காரு, அதிரடியாக ஆடிட்டு இருக்காரு, சின்ன பையன், அவருக்கு வந்து கண்டிப்பாக இருப்பார். ராகுல் வந்து சீனியர். ஸோ இப்போதைக்கு இருக்க ஸ்குவாடில் அதிகமான சீனியர் வந்து ராகுல் தான். ராகுல் அப்படின்னாலே ஃபாரின் சாயில் தான். அவருக்கு வந்து வெளிநாட்டு மண்ணில் வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணுவார், இந்திய மண்ணிலே டீசெண்டாக வந்து ஆடுவார். அப்போ வந்து ராகுல் ஜெய்ஸ்வால் இவங்க 2 பேர் தான் ஓப்பன் பண்ண போகிறாங்க, ஸ்குவாடில் வந்து இருக்காங்க. அடுத்து 3வது இடம் பார்த்தீங்கன்னா கில்லு வந்து ஆடுவார், கேப்டன் அவர். அடுத்து 4வது இடம் வந்து சாய் சுதர்ஷன் வந்து இருப்பார். சாய் சுதர்ஷனுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இது. ஏன்னா சாய் சுதர்ஷன் இப்போ வந்து நம்ம இங்கிலாந்து மண்ணிலே ஓரளவுக்கு வந்து டீசெண்டான பர்ஃபார்மன்ஸாக கொடுத்துருக்காரு. 2 முறை பார்த்தீங்கன்னா இந்த இங்கிலாந்து தொடரில் வந்து டக் அவுட் ஆயிருக்காரு. அதே மாதிரி 30+ ரன்கள் அடிச்சிருக்காரு. ஒரு முறை 61லாம் வந்து அடித்தார். ஆனால் வந்து சாய் சுதர்ஷன் பற்றி நம்ம இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவர் வந்து அவுட்டே ஆக மாட்டார்னு சொல்லுவாங்க. ஐபிஎல்ல கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் சாய் சுதர்ஷனை அவுட்டே ஆக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு பிளேயர் இருந்தாலும் வந்து அந்த முதல் தொடர் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு நர்வஸ் வந்து இருக்கும். அதனால் கொஞ்சம் சுமாராக ஆடியிருக்காரு. பட் இந்திய மண்ணில் நல்லா ஆடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதுவும் வந்து வெஸ்ட் இண்டீஸ்க்கு அகைன்ஸ்டாக இவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார், செஞ்சுரி போடுவார் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் வந்து பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு பண்ணும் பட்சத்தில் இவருக்கு வந்து தொடர்ந்து வாய்ப்பு வந்து கொடுப்பாங்க. இப்போ இவருக்கு காம்படிட்டராக இன்னொரு பிளேயரும் உள்ளே வராரு, சர்ஃப்ராஸ் கானும் வந்து உள்ளே வராரு. இப்போ சாய் சுதர்ஷனும் பேட்டர் தான், சர்ஃப்ராஸ் கானும் வந்து நமக்கு பேட்டிங்கில் தான் அவர் வந்து யூஸ் பண்ணுவாங்க, அவரும் வந்து பேட்டர் தான். அப்போ சர்ஃப்ராஸ் கான் வந்து ரீசெண்டாக வெயிட்டெல்லாம் வந்து குறைச்சார். இந்த இங்கிலாந்து தொடரில் அவருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும்னு எதிர்பார்த்தாரு, பட் சான்ஸ் வந்து கொடுக்கல. அப்படி இருக்கிறப்ப நம்ம இந்திய தொடரில் வந்து சர்ஃப்ராஸா சாய் சுதர்ஷனா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பம் வந்து இருக்கும். அப்போ கரெக்டாக அந்த டைமில் யார் ஃபார்மில் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பிளேயிங் லெவலில் வாய்ப்பு கிடைக்கும். இப்போதைக்கு சாய் சுதர்ஷன் ஆடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒருவேளை ஒரு வாய்ப்பு கொடுத்து அந்த வாய்ப்பை சரியாக வந்து சாய் பயன்படுத்திக்கலங்கிற பட்சத்தில் சர்ஃப்ராஸ் வந்து உள்ளே வருவார். அடுத்து வந்து விக்கெட் கீப்பர் பேட்டராக துருவ் ஜூரல் தான் வந்து இருக்க போகிறாரு. ரிஷப் பண்ட்டுக்கு ரெஸ்ட் கொடுக்க போகிறாங்க. இப்போ இந்த இங்கிலாந்து தொடரில் அவருக்கு வந்து காலில் காயம் ஏற்பட்டு ரெஸ்ட்டில் வந்து இருக்கார். அடுத்தடுத்த தொடரை மனசில் வச்சுக்கிட்டு ரிஷப் பண்ட்டுக்கும் ரெஸ்ட்டு தான் வந்து கொடுக்குறாங்க. அப்போ துருவ் ஜூரலுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு, அவரை ப்ரூவ் பண்ணார் அப்படின்னா பண்ட் இல்லாத சமயத்தில் ஒரு நல்ல கீப் இவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி நமக்கு ஆல்ரவுண்டர்னு பார்த்தோன்னா வாஷி உள்ளே இருப்பார். வாஷிங்டன் சுந்தர் வந்து இங்கிலாந்து தொடரில் அசத்திட்டார், பவுலிங் பேட்டிங் ரெண்டுலையுமே அசத்திருக்காரு. அக்சர் பட்டேல் அடிஷ்னலாக நமக்கு உள்ளே வராரு. ஜடேஜாவுக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்குறாங்க. ஜடேஜாவுக்கு மாற்றம் அக்சர் பட்டேல் உள்ளே வராரு. அப்போ வந்து அக்சர் பட்டேலும் லெஃப்ட் ஹேண்டு, வாஷியும் வந்து லெஃப்ட் ஹேண்டு. அப்போ ரெண்டு பேருக்குள்ள டஃப் வந்து இருக்கும். யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் அடுத்தடுத்த வாய்ப்பு வந்து கொடுப்பாங்க. அப்போ வந்து நடக்க போகிற வெஸ்ட் இண்டீஸ் தொடர் அப்படிங்கிறது நம்ம தமிழக வீரர்களான சாய் சுதர்ஷன் மற்றும் வாஷிங்டன் சுந்தர் ரெண்டு பேருக்குமே வந்து முக்கியமான ஒன்றா வந்து பார்க்கப்படுது. அதேமாதிரி குல்தீப் யாதவுக்கு வாய்ப்பு வந்து கொடுப்பாங்க. இவருக்கு வந்து இங்கிலாந்து தொடரில் வாய்ப்பே கொடுக்கல, அந்த மாதிரி ஒரு ஓரம் கட்டிட்டாங்க. பட் இந்த வெஸ்ட் இண்டீஸ் தொடரில் முழு முழு நேரம் ஸ்பின்னராக மெயினாக இவர் தான் வந்து இருப்பாருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபாஸ்ட் பவுலர்ஸ்னு பார்த்தோன்னா சிராஜுக்கு ரெஸ்ட்டு, ஏன்னா இங்கிலாந்து தொடரில் முழுக்க ஆடிட்டார். ஆகாஷ் தீப், பிரசித் கிருஷ்ணா, அதே மாதிரி நமக்கு வந்து ஹர்ஷித் ராணா, இவங்க 3 பேரும் வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸாக உள்ளே வந்து இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பும்ராவுக்கும் ரெஸ்ட்டு கொடுத்துருவாங்க, சிராஜுக்கும் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் வந்து ஸ்குவாடு. அடுத்து பார்த்தோன்னா ஆசிய கோப்பை தொடர். ஆசிய கோப்பை தொடர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து முழுக்க இளம் வீரர்கள் கொண்ட ஒரு படை தான் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ இந்த ஸ்குவாடில் வந்து பேட்டர்ஸ்னு பார்த்தோன்னா சூரியகுமார் யாதவ், ஸ்ரேயாஸ் ஐயர், திலக் வர்மா, ஜெய்ஸ்வால் இவங்க வந்து இருக்காங்க. 2 லெஃப்ட் ஹேண்டர்ஸ், 2 ரைட் ஹேண்டர்ஸ் வந்துருக்காங்க. விக்கெட் கீப்பராக ரிஷப் பண்ட் மற்றும் சஞ்சு சாம்சன் 2 பேர் வந்திருக்காங்க. அநேகமாக 2 பேருமே உள்ளே வருவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. இன்னொரு புறம் பார்த்தோன்னா ஆல்ரவுண்டர்னு எடுத்துக்கிட்டோன்னா அபிஷேக் சர்மா, அக்சர் பட்டேல், ஹர்திக் பாண்டியா, வாஷிங்டன் சுந்தர் இவங்க வந்து இருக்காங்க. பவுலர்ஸ்னு எடுத்துக்கிட்டோன்னா ஹர்தீப் சிங், ஹர்ஷித் ராணா, பும்ரா இவங்களாம் ஃபாஸ்ட் பவுலர்ஸ். ஸ்பின்னர்ஸ்னு பார்க்குறப்ப குல்தீப் யாதவ் மற்றும் வருண் சக்கரவர்த்தி இவங்க வந்து இருக்காங்க. இது வந்து ஸ்குவாடு. இப்போ அநேகமாக வந்து இதில் வந்து பிளேயிங் 11-இல் யார் யாரெல்லாம் வந்து இருப்பாங்க, மெயினாக வந்து இந்த ஆசிய கோப்பை தொடர் அப்படின்னாலே நமக்கு மெயினாக வந்து பாகிஸ்தான் போட்டி தான் முக்கியம். பாகிஸ்தானுக்கு முன்னாடி நம்ம ஆட போகிற UAE போட்டி, அதேமாதிரி ஓமன் மேட்ச்லாம் முக்கியம் கிடையாது. பட் பாகிஸ்தானுக்கு அகைன்ஸ்டாக ஒரு பலமான ஸ்குவாடாக இருக்கிறதுலே பெஸ்ட்டான பிளேயரை தான் வந்து உள்ளே கொண்டு வருவாங்க. அந்த வகையில் பார்க்குறப்ப அந்த பிளேயிங் லெவலில் பண்ட்டுக்கே வாய்ப்பு கிடைக்குமான்னு வந்து தெரியல. ஏன்னா T20 format பொறுத்த வரைக்கும் ரிஷப் பண்டா, சஞ்சு சாம்சனா அப்படின்னு ஒரு டிபேட் வரும்பொழுது சஞ்சு சாம்சன் தான் பெஸ்ட் ஆப்ஷனாக இருப்பார். ஏன்னா பண்ட் வந்து டெஸ்ட்டில் தான் வந்து நல்லா ஆடுவார். T20யில் அவர் வந்து சொதப்புறாரு. IPLலுமே பெருசாக ரெக்கார்டு அவர் வந்து வைக்கல, சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை. அதனால் வந்து நமக்கு விக்கெட் கீப்பராக உள்ள சஞ்சு தான் வருவார். இப்போ அந்த பாகிஸ்தான் அணிக்கு எதிரான பிளேயிங் 11ன்னு பார்த்தோன்னா ஓப்பனர்ஸாக ஜெய்ஸ்வால் மற்றும் அபிஷேக் சர்மா இவங்க ரெண்டு பேரும் இருப்பாங்க. ஜென்ரலாக சஞ்சு சாம்சனும் அபிஷேக்கும் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. பட் வந்து ஜெய்ஸ்வால் உள்ளே வராரு. ஜெய்ஸ்வால் இப்போ நல்லா ஆடிட்டு இருக்காரு, கரெக்டாக ஃபார்மில் இருக்கார். அவருக்கு ஓப்பனிங் தான் நல்லா ஆட தெரியும். அதனால் வந்து சஞ்சு வந்து மூணாவது இடத்துல ஸ்டெப் டவுன் ஆகி தான் ஆட வேண்டிய ஒரு கட்டாயம். மூணாவது இடத்துல சஞ்சு வந்து வருவார். நாலாவது இடத்துல கேப்டன் சூரியகுமார் யாதவ், அஞ்சாவது இடத்துல ஸ்ரேயாஸ் ஐயர், ஆறாவது இடத்துல ஹர்திக் பாண்டியா, ஏழாவது இடத்துல அக்சர் பட்டேல். வாஷியா அக்சர் அப்படின்னு பார்க்குறப்ப T20 ஃபார்மேட்னு வரும்பொழுது அக்சர் பட்டேலுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. அவர்கிட்ட கேப்டன்சிலாம் அவர் கொடுத்தாங்க, அதனால் அவர் தான் ஆடுவார். அடுத்து எட்டாவது இடம் குல்தீப் யாதவ் இருப்பார். 9, 10, 11 அந்த இடங்களில் பார்த்தோன்னா ஹர்ஷ்தீப் சிங், பும்ரா, வருண் சக்கரவர்த்தி. அப்போ வந்து நமக்கு பவுலிங் ஆப்ஷன்னு பார்த்தோன்னா பும்ரா, ஹர்ஷ்தீப், நம்ம ஹர்திக் பாண்டியா இவங்க வந்து 3 3 4 4 ஓவர் வந்து போட்டுருவாங்க. அது மாதிரி வருண் சக்கரவர்த்தி வந்து இருக்கார், குல்தீப் யாதவ் வந்து இருக்கார். தேவைப்பட்ட அக்சரை வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. அப்போ வந்து இந்த பிளேயிங் லெவலில் அடிஷ்னலாக நமக்கு வந்து ஒரு பவுலிங் ஆப்ஷனும் வந்து இருக்குது. அதனால் இந்த 11 பிளேயர்ஸ் தான் பாகிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் ஆடுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. நன்றி.